Praise Lord. இன்றைய நாளுக்கான ஜெப குறிப்பு: குடும்பங்களில் காணப்படும் பிரச்சனைகள், போராட்டங்கள் விடுதலைக்காக ஜெபிப்போம். ஏசப்பா, உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஏசப்பா. கடன் பாரத்தில் கஷ்டப்படுகிற பிள்ளைங்களுக்கு ஏசப்பா, அந்த கடனை அடைத்து மீதமெடுக்க கிருபை கொடுங்க ஏசப்பா. பலவீனத்து நிமித்தம் இன்னைக்குப்பா நீரோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கப்பா இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும் ஏசப்பா. கணவன் மனைவி பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், போராட்டங்களோடு ஏசப்பா சமாதானம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உங்கள் சமாதானம் உண்டாகட்டும் ஏசப்பா. பிள்ளைகளுடைய எதிர்கால தேவைகளுக்காய் காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்க பண தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஏசப்பா. பொருள் தேவைகள், வாகன தேவைகள் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படட்டும் ஏசப்பா. இன்னும் ஏசப்பா, கையின் பிரயாசத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு அவங்கள ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆசீர்வாத தடையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அவங்கள நீங்கள் பலப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.